எல்லோருக்கும் வணக்கம். எண்ணெய் தேய்த்து குளிப்பதை பற்றி பேசலாம். எண்ணெய் தேய்த்து குளிப்பது எப்படி என்று முதலில் சொல்லிவிடுகிறேன். நல்லெண்ணெய் எடுத்துக்கொள்ளுங்கள். முடிந்தவரை நல்ல நல்லெண்ணெயை வாங்குங்கள். இப்பொழுது அதிகமாக செக்குகளில் ஆட்டிய எண்ணெய்கள் கிடைக்கின்றன. அப்படிப்பட்ட இடங்களில் சென்று நல்ல எண்ணெயை வாங்குங்கள். எண்ணெயின் விலை அதிகமாக இருக்கலாம். லிட்டருக்கு 400 ரூபாய் வரை கூட இருக்கலாம். ஆனால் கடைகளில் வரும் பொதுவாக கிடைக்கும் நல்லெண்ணெய்கள் எந்த அளவுக்கு சுத்தமானவை என்று தெரியவில்லை. எனவே கூடிய வரையில் நல்ல எண்ணெயாக பார்த்து நல்லெண்ணெய் வாங்குங்கள். நல்லெண்ணெயை உடலில் முழுவதும் தேயுங்கள். தலையிலிருந்து உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை தேயுங்கள். உள்ளங்கால் தேய்க்கிறதை விட்டுவிடலாம். ஏனென்றால் எண்ணெய் தேய்த்து நடக்கும்போது வழுக்கி விழுந்து கீழே விழுந்து விடாதீர்கள். எனவே உள்ளங்கால்கள் தவிர மிச்ச இடங்கள் உடல் முழுவதும் தேய்த்து விடுங்கள். புதன்கிழமையும் சனிக்கிழமையும் குளிப்பது நல்லது. அதனால் என்ன நல்லது என்று தெரியவில்லை. பொதுவாக சொல்வார்கள் சனி நீராடு என்பார்கள். அதற்காக சனிக்கிழமை குளிப்பதால் என்ன பலன் என்று எனக்கு தெரியவில்லை. முடிந்தவரை பெரியவர்கள் சொல்வதை நாம் பின்பற்றலாம். சனிக்கிழமை எடுத்துக்கொள்ளலாம். சனிக்கிழமை முடியாவிட்டால் நீங்கள் அலுவலகத்திற்கு செல்பவர்களாக இருந்தால் சனிக்கிழமை உங்களால் குளிக்க முடியாமல் இருந்தால் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை குளிக்கலாம். அதனால் எந்தவித பிரச்சனையும் இல்லை. புதனும் சனியும் நல்லது என்று சொல்வார்கள். முதலில் நல்லெண்ணெயை உடல் முழுவதும் பூசுங்கள். தலையிலிருந்து கால் வரை பூசுங்கள். கண், மூக்கு, காது, வாய் என்று உடலில் உள்ள எல்லா இடங்களிலும் படுமாறு பூசுங்கள். பூசி 10 நேரம் அது அப்படியே இருங்கள். அதிகமாக எதுவும் வேலை செய்ய வேண்டாம். 10 நேரங்கள் அமைதியாக இருங்கள். அந்த 10 நிமிடங்களில் அந்த எண்ணெய் உங்கள் உடலில் உள்ளே செல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. தோலுக்கு தன் மேலே படும் பொருள்களை உறிஞ்சும் குணம் உண்டு. தோல் இரண்டு வழியாக செயல்படும். உள்ளே இருந்து வியர்வை வெளியே வரும். அதே மாதிரி வெளியே இடப்படும் எண்ணெயும் உள்ளே நம்ம உடலுக்குள் செல்லும். அதனால் சில நன்மைகள் இருக்கின்றன. பொதுவாக மூட்டு வலி வராது. எனக்கு தெரிந்த ஒரு பெண்மணி சிவகாசியில் வேலை செய்கிறார்கள். வேலை செய்யும் போது கீழே அமர்ந்து தான் வேலை செய்ய வேண்டும். எனவே அதே மாதிரி தீப்பிடி தொழிலாக இருக்கலாம். அங்கே கீழே அமர்ந்து வேலை செய்வார்கள். அங்கு அமர்ந்து வேலை செய்யும் எல்லா பெண்மணிகளுக்கும் இடுப்பு வலி, முதுகு வலி என்ற வலி பிரச்சனை உண்டு. ஆனால் இந்த பெண்மணிக்கு மட்டும் கிடையாது. ஏனென்றால் இந்த பெண்மணி வார வாரம் எண்ணெய் தேய்த்து குளிக்கும் பழக்கம் உண்டு. எனவே நீங்கள் பெண்களோ ஆண்களோ வழக்கமாக எண்ணெய் தேய்த்து குளித்து வந்தால் உங்களுக்கு மூட்டு வலிகள் வராது. காய் காய் வலியோ, மூட்டு வலி, இடுப்பு வலி போன்ற வலிகள் வராது. மேலும் நான் களரி கற்றுக்கொண்டிருக்கிறேன். களரி ஆசான்கள் சொல்லுவது கட்டாயம் நீங்கள் எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும். இல்லை குறைந்தபட்சம் மூட்டுகளுக்காவது நீங்கள் எண்ணெய் இட வேண்டும், நல்லெண்ணெய் இட வேண்டும் என்கிறார்கள். இது ஒரு நன்மை. உங்களுக்கு மூட்டு வலி வராது எண்ணெய் தேய்த்து குளிப்பதினால். இன்னொன்று, உங்கள் கண்கள் தீர்க்கமாக இருக்கும். நான் 2-3 வாரங்கள் குளிக்க மறந்துவிட்டு ஏதோ வேலை பழுவினால் குளிக்க விட்டுவிட்ட மங்க ஆரம்பித்ததும் என்னால் செய்தித்தாள் படிக்க முடியாது. இப்பொழுது என்னால் செய்தித்தாள் ஒரு பகல் நேர வெளிச்சத்தில் கண்ணாடி இல்லாமல் என்னால் படிக்க முடியும். ஆனால் அப்படி எண்ணெய் தேய்த்து குளிப்பதை நிறுத்திவிட்டால் 1-2 மாதங்களில் என் மங்கி போய் படிக்க முடியாமல் போய்விடும். இது ஒரு முறை பார்த்திருக்கிறேன். ஆனால் கண்களுக்கு மிகவும் நல்லது. உங்கள் கண்கள் தீர்க்கமாய் துல்லியமாய் வேலை செய்யும்.
கண்களுக்கு மிகவும் நல்லது, மூட்டி வலிகளுக்கு மிகவும் நல்லது. உங்கள் தோல் பளபளப்பாக இருக்கும் என்கிறார்கள். இளமையாக இருப்பீர்கள். நீங்கள் வயதாகுவது குறையும். மிக மெதுவாக வயதாகுவீர்கள். இல்லாவிட்டால் மிக வேகமாக வயதாகி விடுவீர்கள். எனவே எண்ணெய் தேய்த்து குளிப்பவர்களுக்கு தோல் சுருக்கம் இல்லாமல் பளபளப்பாக இருக்கும். பெண்களுக்கு இது மிகவும் நல்லது. இத்துடன் இந்த காணொலியை முடித்துக்கொண்டு நமது மந்திரத்திற்கு வரலாம். அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம். எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.